அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம வச்சுருக்கிற தோட்டம். முருங்கை பூ பூத்துருக்கு, முருங்கைக்கீரை. என்ன, அதான் நம்மளுடைய மஜ்ரா, அதாவது அரபு நாட்டின் தோட்டம். பாருங்கள், அங்கிட்டு ஒரு வேப்ப மரம், முருங்கை மரத்துக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம். அங்கே தான் என்னோட ஒரு ரூம் இருக்குது. ஆனால் இப்போ பாருங்களேன், நம்ம சூப்பர் ஸ்டார் புக்காம்ஸ் வருவான் பாருங்கள். ஹாய் புக்காம்ஸ். நான் பாட்டுக்கு போகிறேன்ல, இப்போ பாருங்களேன், என் கால்கிட்ட வந்து ஒம்பளப்போம், என்கிட்ட சண்டை வளர்ப்பான் பாருங்கள். நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு போகிறேன், திடீர்னு வருவான் பாருங்கப்பா. வரான் பாருங்க, வரான் பாருங்க, நைஸாக வரான் பாருங்க. நான் பாட்டுக்கு தானே இருக்கேன் பாருங்களேன். இங்கே வருவான் பாருங்களேன். எங்கே இருக்கான்? இந்த இருக்கான் பாருங்க. அது வரானா, வந்துட்டு என்ன பண்ணுறான்? ஓடிட்டான். அது நம்ம பார்த்துட்டோமா, அவரை பற்றி பேசுகிறோமா, அதனால் வரமாட்டேங்கிறாரு. இல்லைனாக்கா வந்து நம்மளை பயமுறுத்துவார். ஏய் ஏய் ஏய், சேட்டை பண்ணுறோம், இங்கே வாடா, இங்கே வாடா, ஏய் இங்கே வாடா. இந்த பாருங்க, பார்க்குறான் பாருங்க, கூப்பிட்றேன்னா வரான், சண்டைக்கு வரான் பாருங்க. வாடா வாடா, புலி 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 பதுங்கி வரா மாதிரி வரான் பார்த்தீங்களா? உனக்கு பூனைன்னு பேர் வச்சு தப்புடா. ஐயா எப்படி கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான் பாருங்க. வேட்டையாடு விளையாடு, விருப்பம் போல விளையாடு, வீரமான நடைய போடு. என்னடா என்ன என்ன? ஏய் ஓ, வண்டு துரத்துறியா? ஏ அது பூவில் தேன் குடிக்குதுடா, விட்றா. அதெல்லாம் போய் விரட்டிக்கிட்டு பா பா, come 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 on come on come on come on, வாடா வா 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 வாடா, உனக்கு எனக்கு சோடி போட்டு பார்ப்போம், வாடா. ஏய் ஏய் வாடா, கம் கமான் வா, ஃபைட் பண்ணுவோமா வா. இப்படி ஆக்ஷன் பண்ணால் அவருக்கு ஃபைட்டு சண்டைக்கு வரான்னு அர்த்தம். கம் வாடா. ஐ ஹையா ஹை ஹை ஹை, ரெண்டு அடி அடிச்சுட்டு ஓடிட்டான். இதான் அவனுடைய சிம்மாசனம். இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவார். பெரிய பூனை ஏதாவது விரட்டுச்சுன்னா ஏறி வந்து இது மேலே ஏறி உட்காந்துப்பான். புத்திசாலி பையன். நம்ம காலைல காலைல பந்து விளாட்ற வழக்கம் உண்டு. கலகலப்பாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு உணவில் நாம் சேர்த்துக்கொள்வது முருங்கைக்கீரை.
ஏன்னா நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுவதற்கு அதுதான். இந்த பாஷா படத்தில் சொல்லுவான் தெரியுங்களா, ஐயோ யார் யார் அடித்தது, எத்தனை பேர் அடித்தாங்க இவரை, ஒருத்தன் தாங்க அடித்தான், உடம்பெல்லாம் ரத்தம் சண்டை வெறி பிடிச்சி ஒருத்தனால தான் அடிக்க முடியும் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரஜினிகாந்தை நம்ம ஃபூன்னு ஊதுனா கீழே வந்துடுவோம் அந்த ஆள், அது வேற. ஆனால் உலகத்துக்கு சூப்பர் ஸ்டார் அவர். ஏன்னா ஜப்பான்லலாம் அவர் இப்போ சூப்பர் ஸ்டாரு. நடிப்பை வைத்தே சூப்பர் ஸ்டார் என்று சொல்கிறீங்கன்னா அப்போ நாங்கள் யார்? ஆ, எங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தலை. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ மக்கள், விவசாய மக்கள்லேருந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய திறமைகள் எவ்வளோ வெளியே வருது தெரியுமா? ஆ, சிகரெட்டு குடித்து தண்ணி அடித்து பொம்பளை பொறுக்கியாக சுற்றக்கூடியவங்களாம் சூப்பர் ஸ்டாரு, உலக நாயகனு. ஒக்கால ஓலிங்க, என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அதில் அவனுக்கு பிறந்த நாள்னா, அண்ணே ஒருத்தன் சொல்கிறான், அண்ணே நாளைக்கு விஜய்க்கு பிறந்த நாள்ண்ணே, உங்கள் அம்மா வாத்தாவுடைய பிறந்த நாள் எப்படான்னு கேட்டால் இதோ சொல்கிறேண்ணே அப்படின்ட்டு தேடுறான். பெற்று வளர்த்து சோறு போட்டு உனக்கு உடை எடுத்து கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கைக்கு அங்கீகாரமாக இருக்கக்கூடிய தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தாயுடைய பிறந்த நாள் தெரியல, விஜய்க்கு பிறந்த நாள் வடங்க ஒய்யால அப்படின்னு சொல்லி ரெண்டு போட்டு அனுப்பிச்சி விட்டேன். அந்த மாதிரி எப்படி நம்ம மக்கள் இருக்குன்னா, பால் அபிஷேகம் எதுக்கு? கட் அவுட்டுக்கு. அவனை உட்கார வச்சு பாலை ஊற்றுனா கூட சரிங்களாம், அது கூட கிடையாது. கட் அவுட்டில் தூக்கி பாலை ஊற்றுறது, ஆடை இருக்கிறது, பலி கொடுக்கறது. ஏன்னா எங்கள் தலைவர் கடவுளே அஜித்து, அவர் சொன்னாரா நான் கடவுள்னு? ஆ, எனக்கு விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும். ஒரு முஸ்லீம் பொம்பளை சொல்கிறான், எனக்கு அஜித்குமார் மாதிரி வேணும். அதுக்கு நீ ஷாலினி மாதிரி இருக்கணும். சாணி மாதிரி இருந்தனா சனியனுங்க பேசுகிறதெல்லாம் கேட்டால் நமக்கு மண்டைக்கு ஏறுது. மண்டை சூடானா என்ன ஆகும் மனுஷனுக்கு? அவன் எதை தேடி போவான்? மண்டை சூடாகும் போது மனுஷன் எதை தேடி போவாங்கிறத நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியும். அதாவது மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நம்மளை நாமே செதுக்கி கொள்ளணும். ஏன்னா ஒரு சிற்பியாக இருந்து ஒரு சிற்பமாக மாறுவது என்பது நமக்கு நாமே செதுக்கி கொள்வது தான். ஒவ்வொரு நாளுடைய காலையில் எந்திரிச்சு மாலை வரைக்கும், காலையில் காலை வணக்கம், காலை வணக்கம் கொய்யால காலையில் எவனை பார்த்து நீ வணக்கம் சொல்கிற? மனுஷனை மனுஷன் வணங்குவதுன்னு எவன் உனக்கு காட்டி கொடுத்தான்? இறைவனை வணங்கணும். காலையில் இறைவனுக்கு வணக்கம், மனிதர்களுக்கு இணக்கம். மனிதர்களோட இணக்கமாக இரு, இறைவனை வணங்கு. உன்னை நான் வணங்குறேன், என்ன நீ வணங்குறேன்ட்டு இறைவனை வணங்குறதை விட்டுறது. அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்தா இஸ்லாமியர்கள் கூட இந்த மாதிரி இருக்கிறாங்க ஒரு சிலர். ஏன்னா விளக்கம் கொடுத்தோன்னா விளங்குறதே கிடையாது. பெரிய புத்திசாலி இவர், விளக்கம் சொல்லிட்டு வந்தார். போடா வேணா, நான் 1000 புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறது. நான் ஒரே ஒரு புக்கு தான் படிக்கிறேன். அது ஒரு புக்குன்னு சொல்கிறத விட 3 புக்கை படிச்சிருக்கேன். பகவத்கீதை, பைபிளு, குரானு, இந்த 3 புக்கு தான் நான் படிச்சிருக்கேன். 3000 புக்கை படித்த மூதேவிங்கெல்லாம் பயங்கரமாக பீத்திக்குது. என்னத்தை சொல்கிறது, எப்படி சொல்கிறது, அடாடாடாடாடா ஒன்றும் முடியல. ரைட்டு, ஏய் புக்காம்ஸ், சரி இன்றைக்கி போதும் இந்த வீடியோ. 7 நிமிஷத்துக்கு மேலே அப்செட்டும் பண்ண மாட்டேங்குது வீடியோ. புக்காம்ஸ் இங்கே வா, கம் கம் கமான், சீக்கிரமா சீக்கிரமா வா வா, வீட்டுக்கு போகலாம் வா, கம் கம், வாடா வாடா வாடா. ஹை ஐயா, மாட்டிக்கிட்டா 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 மாட்டிக்கிட்டா. இங்கே பெல்ட்டில் அடிக்கிறா, இங்கே எங்கே ஓடிட்டேன்ல அப்படின்னு ஓடி போயிட்டான். ஆமாம், இந்த ஜாக்கி ஒன்று விற்பனைக்கு உள்ளது, வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். 55981861. அடுத்தபடியாக இந்த பாருங்கள், வண்டி கழுவுற மிஷின் ரெண்டு இருக்குது. என்ன யாருக்கு வேணும்? மூணாவதாக இதுக்குள்ளே இருக்குது, அதை இப்போ பிரிக்க முடியாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். 55981861. ஜஹராவில் இருக்கேன், வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சாதல் அப்துல் சிட்டியில் இருக்கிறேன். வாங்க வாங்க வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. காலையில் ஃபஜர் தொழுதுட்டு பந்து விளாட என் கூட வரவங்களும் வரலாம். சாதல் அப்துல்லா சிட்டியில் இருக்கிறேன். இந்த ஃபஜருக்கு தூங்கிவிட்டு லுகருக்கு எந்திரிச்சு தொழுவ போகிறவங்களாம் என்ன செய்யறது? அல்லாட்ட தான் உங்களுக்காக துவா செஞ்சுட்டு கிடக்கேன். ஏய் புக்காம்ஸ் இங்கே வா. பாருங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. இதை பாருங்க. ஏ வாடா இங்கே, கமான் குயிக், சாப்பிடலாம் வா, பசிக்குது எனக்கு. வந்தியா இல்லையா? ஓடியா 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 ஓடியா. புக்காம்ஸ், come on quick. புக்காம்ஸ் புக்காம்ஸ், என்னத்தையும் பார்த்துக்கிட்டு திங்கிறான். வரியா இல்லையா? வா வா வா, கம் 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 கம். கூப்பிட்றேனே கூப்பிட்றேனே, ஏதா மதிக்கிறியாடா? ஏய் ஒன்றத்தாண்டா, இந்தா வா. ஆஹா, இந்த ஈப்புடு, ஏய் அது தேன் குடிக்குதுடா பூவில், விரட்டிக்கிட்டே இருக்காது. இங்கே வா, இந்தா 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 இந்தா. ஓ சமாதானமாயிடுமா? எங்கே வர்ற, எங்கடா வர்ற உங்கள் ஐயால? உன் வீட்டுக்கு போடா, உன் வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா, போடா. லட்டி நான்சன் சூப்பர் இடியாட். சொல் சொல், கை கொடு, ஷாக்கின் பண்ணு, சமாதானமாக போவோம். ஷாக்கின், ஓகே பாய்.